Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலோடைய அம்மா தங்கமயில் கிட்ட வந்து, இங்கே பாரு தங்கமயில், கூடிய சீக்கிரமாக உன்னுடைய புருஷனை கூட்டின்னு நீ தனி கொடுத்துன்னு போயிடு. அப்போ தான் சம்பாரிச்சு பணத்தை எல்லாமே மாப்பிள்ளை உன் கையில் கொடுப்பாங்க. அதே வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோயேன், சம்பாரிச்சு சம்பாரிச்சு அந்த பாண்டியன் கையிலே தான் உன்னுடைய புருஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறமா நீ ஒரு ரூபா கூட அவங்க கிட்ட தான் கை நீட்டி காசு வாங்கி எல்லாமே பண்ணணும். இதெல்லாம் தேவையா? நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீ செய் தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா நீங்கள் சொல்கிற போது என்னவோ ஈஸியாக இருக்குமா, அந்த வீட்டுக்குள்ளே போனாவே எனக்கு அந்த வீட்டு மேலே எல்லார் மேலேயும் பாசம் வந்துடுதம்மா. அவங்க அந்த குடும்பத்து மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்கம்மா. கண்டிப்பாக சொல்கிறேம்மா, அந்த குடும்பத்தை விட்டு என்னுடைய புருஷன் பிரிஞ்சே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், நீ பாவம் பார்த்தேன்னு வச்சுக்கோயே, உன் தலைமையிலே அவங்க எல்லாருமே சேர்ந்து மிளகா அரைச்சி விட்டுருவாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலு யோசிக்கிறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.